தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் அபிராமி அன்னையின் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பாடலின் பொருள், பலன் என்று பலவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பலன் தேடி பாராயணம் செய்வதை விட அம்பிகையின் நாமத்தை அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தாலே நமக்கான சகல செல்வங்களும் வந்து சேரும் என்பது பெரியோர்கள் கூறுவது. ஆனாலும் பலன் கருதி பாராயணம் செய்வதன் மூலம் அம்பிகை அனைத்தையும் கொடுத்து விடுவதால் அவள் மீது நமக்கு பக்தி அதிகரிக்கிறது. இந்த பக்தி அதிகரித்து ஒரு கட்டத்தில் அவளையே சரணடைந்து விடலாம். அவளையே சரணடைந்த பிறகு நாம் எதையும் அவளிடம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவளே நமக்கு வேண்டிய அனைத்தையும் தந்து விடுவாள் என்று கூறுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். பொதுவாக நாம் அம்பிகையிடம் எதை கேட்கப் போகிறோம்? நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், செல்வம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், சௌபாக்கியம், ஐஸ்வர்யம் இவற்றை கொடுத்து நிம்மதி, நிறைவு, திருப்தி, மகிழ்ச்சி, ஆனந்தமான வாழ்க்கையை கொடு என்றுதான் கேட்கப் போகிறோம். ஆனாலும் நாம் செய்த கர்மவினையின் காரணமாக நமக்கு பல நோய்கள் வந்து நம்மை துன்புறச் செய்கிறது. அதற்கும் காரணம் நம்முடைய வினை. சென்ற பிறவி என்று இல்லை, எழுபத்தி நாலு பிறவிகளில் நாம் செய்த அத்தனை கர்ம வினைகளும் நம்மை தொடர்ந்து வருவதால் தான் நாம் இந்த பிறவி எடுக்கிறோம் என்று கூறுவார்கள். எனவேதான் எடுக்கும் பிறவிகள் தோறும் அன்னையே உன்னையே நினைந்து உன் பாதம் அடைய வேண்டும் என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதே அபிராமி அன்னையை பணிந்தால் நம்முடைய நோய்கள் அனைத்தும் விலகும். அவளை யாரும் மறந்துவிட்டால் அவர்களுக்கு நோய் போன்ற துன்பத்தை தருவாள் என்றாலும் அம்பிகையே என்று அவளை சரணடைந்து விட்டால் அந்த நோயை தீர்த்து நமக்கு நல்வாழ்வு அருள்வாள் என்கிறாள் அபிராமி பட்டர். மணியே, மணியின் ஒளியே, விலை உயர்ந்த மணி, அதையும் மீ மீறிய மணி போன்ற விலை உயர்ந்தவள், அந்த ஒளியை போன்றவள். மணியே, மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, ஒளிரக்கூடிய மணிகளை ஆபரணங்களாக அணிந்தவள். அணியும் அணிக்கழகே, தான் அணியக்கூடிய ஆபரணங்கள் அவளுக்கு அழகு சேர்ப்பதில்லை, அந்த அணிக்கு அவளால் அழகு. அந்த ஆபரணங்கள் எல்லாம் மின்னுவது ஒளிருவது அன்னையின் அருளால். அணியும் அணிக்கழகே. அணுகாதவர்க்கு பிணியே, உன்னை நினைக்காதவர்களுக்கு ஒரு நோய் தரும் துன்பத்தைப் போல மனவேதனை உண்டாகும். பொதுவாகவே அது உண்டு. அம்பிகையை நினைக்காவிட்டால் தினசரி அம்பிகையை நினைத்து கொண்டு அவளுடைய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு வாழ்ந்து வருபவர்களுக்கு என்றேனும் ஒரு நாள் அவளுடைய நாமத்தை சொல்லவில்லை என்றால் நோய் ஏற்படுவதை விட அதிகமான துன்பத்தை தரும். அவளுடைய நினைவு இல்லாவிட்டால் அது ஒரு பிணி போன்ற மனவேதனையை கொடுக்க கொடுத்துவிடும். அதைத்தான் அணுகாதவருக்கு பிணியே, பிணிக்கு மருந்து. அந்த நோய்க்கான மருந்து எது? நம் உடலில் ஏற்படக்கூடிய நோய்க்கு மருந்து எது? அவள்தான். டாக்டர் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பார், மருந்துகள் கொடுப்பார். இதற்கு மேல் இறைவன் சித்தம் என்று கூறுவார். ஒரு மருத்துவனுடைய நோய் மருந்து நம்முடைய நோயை தீர்க்க வேண்டும் என்றால் அபிராமி அன்னையின் கருணைதான் தேவை. அவளுடைய கருணையின்றி அங்கு எதுவும் கிடையாது. அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே. அமரர்களுக்கும் பெருவிருந்து, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவள். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, உன்னை பணிந்த பின்பு நான் இன்னொருவரை பணிய மாட்டேன். நான் உன்னையே கதி என்று நினை வந்துவிட்டேன். உன்னை நம்பிதான் இன்று அமாவாசை திதியை நான் பௌர்ணமி என்று கூறினேன். நான் உன் காலையே பிடித்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் நான் கூறியது தவறு என்று மன்னரிடம் சென்று மன்னிப்பு கேட்க மாட்டேன். அவரில்லை, வேறு எவரிடமும் சென்று நான் பணிய மாட்டேன். நான் பணிவது உனக்கு மட்டும்தான். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று கூறுகிறார். இதை பாராயணம் செய்வதன் மூலம் பலகாலம் நம்மை துன்புறுத்தி வந்த நோய்கள் விலகும். அடுத்த பாடலை பார்க்கலாம்.